என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே.
ஐயையோ, நம்ம வேற அம்மா கிட்ட பெரிய வீரவசனமெல்லாம் பேசிட்டு வந்துட்டோம். ம் இப்ப நான் சின்னையாவை ஊடூட எங்க போய் தேடுறது? ஐயையோ, அந்த நந்தினி பொண்ணோட அமைச்சி வீட்டுக்கு போனா அவிக நம்மளை வெளுத்து கட்டிடுவாங்கோ. இப்ப என்ன பண்றது? ஹ, டேய் மாணிக்கம், நீ எங்க எப்படி இருக்க வேண்டிய ஆளு, உன்னை போய் இப்படி தெரு தெருவா அலையுட்டு புலம்புட்டுட்டாங்களேடா. இது என்னடா உனக்கு வந்த சோதனை? ஹோ, ம் இப்ப என்ன பண்றது? நானே வாயை கொடுத்து வசமா மாட்டிக்கிட்டேன். பேசாம வாயை வச்சுட்டு கம்முன்னு இருந்திருந்தா இதெல்லாம் எனக்கு தேவையா? நான் பாட்டுக்கு பேசாம ஜாலியா தென்னை மரத்துக்கு தண்ணி எடுத்துட்டு போட்டு உட்காந்துட்டு இருந்திருப்பேன். ஐயோ, இந்த அம்மா கிட்ட போய் வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டனே. இதைத்தே தவளை தம்பாயால கெடுன்னு சொன்னாங்களோ. இப்ப மட்டும் நான் போய் சின்னையாவை கூட்டிட்டு வரலீனா அம்மா நம்மளை பத்தி தப்பா நினைப்பாங்கோ. அவரை பார்த்து ஏதாவது வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா ஐயோ கவுண்டர் ஐயாவுக்கு தெரிஞ்சா நம்ம மண்டை காணாம போயிரு. இப்ப நான் என்ன பண்றது? ஆஹா, டேய் மாணிக்கம், இப்படியே திரும்பி ஓடிடுடா, அதுதான் உனக்கு நல்லது. சரி, இதுதான் சரியான முடிவு. நம்ம எதுக்கு யாரையோ போய் தேடோன்னு, அவிகளாச்சு அவிக பையனாச்சு, நம்ம எதுக்கு எல்லா பக்கத்துலயும் எலி எடா இல்ல மாட்டின மாதிரி தலையுட்டுட்டு மாட்டிக்கோன்னு. No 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 no, அம்மா கிட்ட போய் அவர் எங்கேனே தெரியலன்னு சொல்லிட வேண்டியதுதான். டேய் மாணிக்கம், உட்றா சவாரிய. டேய் மாணிக்கம், டேய் மாணிக்கம், என்னடா நீ இப்படி பார்த்தும் பார்க்காதவனாட்ட போறேன்? என்னடா இந்த ஐயா மேல கோவமாடா உனக்கு? ம் ம் மாட்டினா ஐயோ மாணிக்கம் செத்தடா நீ இன்னைக்கு. ஐயோ, என் தலை எப்படியெல்லாம் உருள போகுதோ தெரியலையே. டேய் மாணிக்கம், என்னடா நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கிறேன், நீ பேசாமையே நின்னுட்டு இருக்கிற. என்னடா சொல்லாம இல்லாம உன்னை விட்டு போட்டு போயிட்டனேன்னு என் மேல கோபமாடா? ஐயோ முருகா, நேரங்காலம் தெரியாம இவர் வேற இவர் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கிறாரு. ஐயோ, எனக்கு வேற வழியே இல்லை, பேச வேண்டியதுதான், பேசி வீட்டுக்கு கூட்டிட்டு போக வேண்டியதுதான் இவரா. என்னடா மாணிக்கம், என்னடா ஆச்சு? ஏன்டா என் மேல பேச மாட்டேங்கிற? ஏன்டா உனக்கும் என் மேல அவ்வளோ கோபமாடா? சரி விடு, ஆனா நீ பேச வேண்டாம். ம் ம் பேசலினா மட்டும் இங்கிருந்து போயிருவீங்களாக்கோ? அதை தான் கையை பிடிச்சிக்கிட்டே நிற்கிறீங்களே, எல்லாம் என் நேரம். ஐயையோ ஐயா, நீங்க என்னை பத்தி தப்பா புரிஞ்சுட்டீங்க ஐயா. உங்களை பார்த்த அதிர்ச்சியில எனக்கு பேச்சு மூச்சே வரலீங்க ஐயா. ஐயா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இப்ப தாங்க ஐயா நான் வீட்டில இருந்து வர்றதுக்கு முன்னாடி அம்மா என் கூட உங்களை பார்த்துட்டு வர முடியுமான்னு கேட்டாங்க ஐயா. நீங்க எப்படி இருக்கிறீங்கோ என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வாடான்னு சொன்னாங்க. அம்மா நானும் எங்கேயாவது பார்த்தா தெரிஞ்சு பார்த்துட்டு வர்றேன்னு சொல்லிட்டு வர்றேன். இப்படி சாமி மாதிரி என் முன்னாடி வந்து நிக்கிறீங்களே ஐயா. ஐயா அந்த அதிர்ச்சியில தான் நான் அப்படியே உறைஞ்சு போய் நின்னுட்டேன். டேய் மாணிக்கம், நிஜமாவா சொல்றேன்? அம்மா என்னடா சொல்லி விட்டாங்க? அம்மா நல்லா இருக்கிறாங்களாடா? அம்மா நேரத்துக்கு சாப்பிட்றாங்களாடா? இல்ல சாப்பிடாம அவங்க பாட்டுக்கு உடம்ப கெடுத்துட்டு இருக்க போறாங்கடா? அவங்க கிட்ட போய் சொல்லுடா நான் நல்லா இருக்கிறேன்னு. என்னை பத்தி எந்த கவலையும் படாம இருக்க சொல்லுடா மாணிக்கம். அது எப்படி ஐயா? நீங்க உள்ளூருக்குள்ளேயே இருந்துகிட்டு ஊட என்ன ரொம்ப தூரத்துலயா இருக்குது? பேசாம ஒரு எட்டு வந்து அம்மால பார்த்துட்டு போங்க. அப்பத்தான் அம்மாலும் சந்தோஷமா நிம்மதியா இருப்பாங்க. என்னங்க ஐயா? இல்லடா மாணிக்கம், இப்ப நான் அங்க வந்தா சரி வராது. எல்லாம் கொஞ்ச நாள் போகட்டும்டா, அதுவா தானா எல்லாம் சரியாகுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. டேய் மாணிக்கம், நீ அம்மாவை பத்திரமா பாத்துக்கடா. பாவண்டா அவங்க. அந்த வேண்டுதல் இந்த வேண்டுதல், அந்த கோயிலுக்கு போற இந்த கோயிலுக்கு போற, அந்த விரதம் இந்த விரதம்னு அவி வாட்டுக்கு சாப்பிடாம உடம்ப கெடுத்துட்டு இருப்பாங்கடா. எனக்கு நல்லா தெரியும். அம்மா நிம்மதியா சாப்பிட்டு தூங்கி ரொம்ப நாள் ஆயிருக்குண்டா மாணிக்கம். நான் நல்லா சந்தோஷமா இருக்கிறேன், எல்லாமே கூடிய சீக்கிரம் சரியாயிருன்னு போய் அம்மா கிட்ட சொல்லுடா மாணிக்கம். ஐயா அதெல்லாம் முடியாது. நீங்க சொல்ற வார்த்தைய அம்மா கிட்ட நீங்களே நேரா வந்து சொல்லிருங்க. அப்பத்த அம்மாலும் நம்புவாங்க. என்னங்க ஐயா நான் சொல்றது? இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி உங்களைய கூட்டிட்டு போகாம நான் விட மாட்டேன். இல்லடா மாணிக்கம், இல்ல அதெல்லாம் சரி வராது. நீ பேசாம போய் அம்மா கிட்ட நான் சொன்னதை மட்டும் சொல்லிரு. அப்படியே நான் நந்தினிய கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா நந்தினி வீட்டில தான் இப்ப இருக்கிறேன்னு சொல்லிரு. ஒரு கொஞ்ச நாளைக்கு தான் நான் நந்தினி வீட்டுல இருப்பேன். அதுக்கப்புறமா நான் வேற வீடு பார்த்துட்டு போயிருவேங்கிறதையும் நீ அம்மா கிட்ட சொல்லிரு. ஆனா இப்போதைக்கு நாங்க சந்தோஷமா நல்லா இருக்கிறோங்கிறதையும் நீ சொல்லிரு மாணிக்கம். என்னங்க ஐயா நீங்க? நானும் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கிறேன், அப்புறம் நீங்க உங்க முடிவாதமாவே நிக்கிறீங்க. ஐயா அம்மா பெரிய கவுண்டர் வெளியில தான் போயிருக்கிறாரு. அவர் வர்றதுக்கு எப்படியும் சாயங்காலத்துக்கு மேல ஆகு. அதனால நீங்க ஒரு எட்டு அம்மால வந்து பார்த்துட்டு போயிருங்க ஐயா. அம்மாலும் சந்தோஷமா இருப்பாங்க ஐயா. வாங்க ஐயா, நீங்க சொன்ன மாதிரி அம்மாலும் அன்னாடு வேண்டி வேண்டி ரொம்ப இழைச்சு போய் கிடக்குறாங்க ஐயா. நல்ல முறை சோறே திங்கிறது இல்லை. நீங்க வந்து பார்த்துட்டு போனீங்கன்னா அவைகளுக்கும் மனசுக்கு ஒரு ஆறுதலா இருக்குமல்லங்க ஐயா. என்னதே இருந்தாலும் நான் போய் சொன்னா நல்லாவா இருக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க நேரா வந்து பார்த்தீங்கன்னா அம்மாலும் சந்தோஷமா இருப்பாங்க. அம்மாளுக்கும் மனசுக்கு நிம்மதியா திருப்தியா இருக்கு. அதனாலதான் சொல்றேன், வாங்க ஐயா. பெரிய கவுண்டர் வர்றதுக்குள்ளே நீங்க போயிருவீங்களாமா?
ம், அப்படிங்கிற அப்பான்னா அப்பா வீட்ல இல்லையா மாணிக்கம்? உண்மையாத்தான் சொல்றியா? அவர் வெளியில தான் போயிருக்கிறாரா? வெளியிலனா இங்க எங்காலும் பக்கத்துல ஏது போயிருக்கு போறாரு, சீக்கிரம் வந்துட போறாரு. உனக்கு நல்லா தெரியுமா அவர் வர்றதுக்கு லேட் ஆகுமா? அட ஆமாங்க ஐயா, ஐயா ஏதோ தேங்காய் வியாபாரி பார்க்கறதுக்கு போயிருக்கிறாரு, எனக்கு நல்லா தெரியும். அவர் என் கூட சொல்லிட்டு தான் போனாரு, சாயங்காலத்துக்கு மேல ஆகும் இல்லைன்னா பொழுதோட ஆகுன்னு சொல்லிட்டு தான் போனாரு. நீங்க வாங்க நம்ம போலாம். ம், அப்படின்னா சரி அண்ணாட்டி. சரி நட மாணிக்கம், நானும் அம்மாளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் வேற நந்தினி கூட ஒரு வார்த்தை சொல்லல. சரி அவ தெரிஞ்சாலும் சந்தோஷத்தான் படுவா. நானும் அம்மா கிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்தா எனக்கும் ஆறுதலா இருக்கு. நீ சொல்றதும் சரித்த நட அண்ணாட்டி. ஐயா எனக்கு ரொம்ப சந்தோஷம், வாங்க ஐயா போலாம்.
இடுப்போக கை போக பிள்ளை அறுத்துட்டு வந்து போட்டா அதை எடுத்து மாடு கண்ணுகளுக்கு போடுறதுக்கும் கூட இந்த வீட்டுல ஆள் இல்லை. என்னடா நிலைமை நம்மளுக்கு வந்தது. ஹேய் மாடு மாடு, ஏய் எந்திரி, இந்தா முதல்ல இந்த பிள்ளை தின்னுதோல. ஹேய் ஐயோ முருகா, குமுஞ்சா இடுப்பு நிமிரவா முடியுது. ஐயையோ சளி சளிங்குது ஆண்டவனே. இந்த மாடு ஹேய் அட எந்திரிச்சு தின்னு. என்னைக்கு என்ற வாடு தீருமோ, நான் என்னைக்கு ஒஞ்சு போய் உட்காருவனோ ஆண்டவனே. இந்த மாடு ஹேய் மாட்டுகளுக்கு கட்டி போட்டா எந்திரிக்க கூட மாமத. ஹேய் அட எந்திரி. எங்கேயும் அந்த ரெண்டு மாட்டுகளை கொடுத்து தொலைச்சிடலான்னு வியாபாரி வர சொன்னா இவனை என்ன பண்ணி தொலைறான்னு தெரியலையே. இவனுக்கு ஊர் நாய் பேசிட்டு ஊர் பொருளை பேசிட்டு கொள்ள லாபம் அடிக்கிறக்கே கிடக்குது. இவனுங்க ரெண்டெண்ணத்துக்கு வரப்போறேன். எல்லாம் அடிமாட்டு விலை கேட்டா எவன் கொடுப்பேன்? இவனை இன்னமும் அநியாயத்துக்கு வேலை பேசிட்டு திரியிறேன். இவனையெல்லாம் ஊருக்குள்ள எப்படி தேய்ச்சானங்க நம்பி இவங்கிட்ட மாட்டை கொடுத்து மாட்டை வாங்குறாங்களோ தெரியல. கேரகமல்ல நம்மளுக்கு வந்து வீடு இது வரல. ஏன் எங்கேயும் அந்த சின்னத்தங்கான வர சொன்ன அவனையும் காணோம். இதுகளையெல்லாம் வச்சுட்டு நம்ம நேல உன்னை இந்த மாட்டு மல் வலிச்சு சாணி வலிச்சு நம்ம நேல ஒன்றும் முடியாது. கொடுத்து தொலைக்கலான்னா அதுக்கும் நம்மளுக்கு நேரம் வருதா வாரு. ஐயோ அம்மா ஏ வாமீனா, நல்ல நேரத்துல தான் வந்தேன். இன்னைக்கு நாள் கட்டித்தார பக்கம் எட்டி பார்த்துருக்கிறியே, நல்ல காரியம் தான் பண்ணிருக்கிறவோ. முதல்ல அந்த சின்னத்தங்கனுக்கு ஒரு போனை போடல, இந்த ரெண்டு மாட்டை கொடுத்துடலான்னு வர சொன்னா அவன் எங்கேயும் ஆளையவே காணோம். என்னதே பண்றானோ தெரியல. ஒரு போனை போடு மீனா. அம்மா எனக்கு காலேஜுக்கு டைம் ஆச்சு. எனக்கு இன்னைக்கு லாஸ்ட் எக்ஸாம்மா, நான் ஈவினிங் வரைக்கும் லேட் ஆகும். அதை சொல்லலான்னு வந்தா நீ பாட்டுக்கு என்கிட்ட வேலை கொடுத்துட்டு இருக்க. போம்மா நீயே போய் பண்ணு போ, உனக்கு தான் ஃபோன் பண்ண தெரியும்ல. அடிங்க ஓய்ங்க ஒன்று விட்ட பல்லுக்குள்ளெல்லாம் கல் உழுதுரும் பார்த்துக்கோ. பள்ளிக்கூடம் போறாளாமா. நீ எல்லாம் எக்ஸாம் எழுதி பறிச்சு பாஸ் ஆனதெல்லாம் போது. ஒழுங்கு மரியாதையா அம்மா சொல்ற கேளு. முதல்ல இந்த மாட்டையெல்லாம் அவுத்துட்டு போய் மேயிட்டு முதல்ல அவனுக்கு போன பண்ணு வந்து இந்த மாட்டை பிடிச்சிட்டு போயிட்டு எவனால் ஆகிற வேலை. நானும் எத்தனை வேலைத்தை இழுத்து போட்டுட்டு செய்யறது. ஒரு கொமுறி என்னால் ஒத்தாசையே இருக்கிறையே ஒண்ணா. அம்மா நீ எப்பவும் இப்படிதான் திட்டிகிட்டே இருப்ப. நீ காலையிலேயே ஒரு ராமாயணத்தை ஆரம்பிச்சிடாத. நான் போயிட்டு வரேன், பாய். ஏய் நில்லு மீனா. அம்மா இன்னைக்கு லாஸ்ட் எக்ஸாம்மா, ப்ளீஸ்மா நாளையில இருந்து ஹெல்ப் பண்றேன், பாய்.
இப்படியே போனா இது வேலைக்காகாது. முதல்ல இவளுக்கு ஒரு கால் கட்டு போடுற வேலை பார்க்கணும். இல்லை நம்மதே இந்த வீட்டுல வேலைக்காரி ஆயிருவோம். இதெல்லாம் எனக்கு தேவையான்னு கேட்குற. சிவனே உட்கார வேண்டிய காலத்துல இத்தனை வேலையை நான் எனக்கு தலையில இழுத்து போட்டுட்டு செய்யோன்னு அவன் ஒருத்தன் அங்க போய் பொண்டாட்டி தான் கெதின்னு படுத்துட்டேன். இவன் என்னமோ இப்பவே இப்படி போறா, நான் இன்னுமே இருக்க எல்லா வேலையும் செய்யணும்னு கேட்கறேன். இருங்கடி இருங்கோ, எல்லாம் வித்து போட்டு நான் மயிலே வச்சுன்னு உட்காந்துக்கிறேன். இப்ப என்ன பண்றேன்னு பாரு. டே சின்ன தங்கம் இருட வரேன் உனக்கு. இந்த மாணிக்கம் சொன்ன மாதிரியே நம்ம மகனை பார்த்துட்டு வருவானா? ஐயோ, இவன் போனா அவிகுனி என்ன சொல்லுவாங்களோ தெரியலையே. சின்ன தாயக்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்கோ. அவரு நீ என்ன சொல்லுவாரோ? அவரும் ஒன்றும் சொல்ல மாட்டாரு, நல்ல மனுஷந்தே. அவரு வந்தப்பவோ இந்த பாலா போன மனுஷன் ஒத்துட்டு இருந்திருந்தா இந்நேரம் மகனை கூட்டிட்டு வந்திருந்திருக்கல. இவருக்கு எப்ப பாரு வெட்டி வீம்பேத வீம்புக்கே வேட்டையாடுனா தென்னுதே பண்ணி தொலைகிறதோவோ. ராசகுமார் நாட்டு இருக்க வேண்டியன்ற மகன் இன்னைக்கு எங்கெங்க ஊடூடா கஷ்டப்படுறான் பாரு. ஆண்டவனே, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரக்கூடாதா? ஐயோ, இவனை என்ன பண்றான்னு தெரியலையே. இவரும் வீட்டுல இல்லை இன்னைக்குன்னு பார்த்து இந்த நேரத்துல இவன் என்னால் வந்து சொன்னான்னா நம்ம நாள் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலான்னு பார்த்தா இவனை எங்க போய் தொலைஞ்சான்னே தெரியலையே.
எங்கேயும் போய் தொலைலீங்கம்மா, நான் சொன்னதை சொன்ன மாதிரி செஞ்சிருக்கிறேன் பாருங்கம்மா.
டேய் சரவணா மகனே, டேய் உனக்கு இப்பத்தே இந்த அம்மால பார்க்கணும்னு நினப்பு வந்துதா? எப்படிடா இருக்கிறே? அம்மா கூட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாமல்லடா. டேய் சரவணா, ஊருக்கே படி அளக்கிற சாமி உங்கப்ப உனக்கு படி அளக்க மாட்டேங்கிறாரே, நான் என்ன பண்ணிட்டேன்? டேய் சரவணா, எப்படிடா இருக்கிற? இப்படி துடுப்பா இழைச்சு போய் வந்து நிக்கிறியே, இதைய பாக்கறக்கா ஆண்டவன் என்னை உயிரோட வச்சிருக்கிறேன்.
அம்மா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அம்மா, நான் நல்லா இருக்கேம்மா, நல்லபடியா சந்தோஷமா இருக்கிறேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாம இருங்க. முதல்ல அழுகிறத நிறுத்துங்கம்மா. ஆமாம்மா, எதுக்கு அழுதுட்டு இருக்கிறீங்க? ஐயா வந்திருக்கிறாரு, அது இவ்வளோ நாள் கழிச்சு போய் கறி விருந்து தடபுடல ரெடி பண்றது விட்டு போட்டு அழுதுட்டு இருக்கிறீங்க. என்னம்மா ஆச்சு உங்களுக்கு?
டேய் சரவணா, எனக்கும் உனக்கு என்ற கையால விதவிதமா ஆக்கி போடணும்னு ஆசைதான்டா. உங்க ஐயன் என்னால வந்துட்டாருன்னா உன்னை இப்படி பாக்குறதும் பார்க்க முடியாம போயிருண்டா மகனே. அதனாலதான் நான் ஜீவனேன்னு நிக்கிறேன்டா. அந்த அம்மால மன்னிச்சிருடா.
ஐயோ அம்மா, அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேண்டாம். டேய் மாணிக்கம், பேசாம வாய் வச்சுட்டு இருக்க மாட்டேன். நீயே ஏதாவது அம்மாவுக்கு எடுத்து கொடுத்துட்டு இருப்ப. பேசாம போய் உன் வேலையை பாரு போ.
ம் சரி சரி, உடனே என்ன துரத்திடுவீங்களே. ம் ரொம்ப நாள் கழிச்சு அம்மாவும் மகனும் பாக்குறீங்க. சரி பேசுங்க பேசுங்க, ஐயா வந்தா நான் சொல்றேன், பேசுங்க பேசுங்க. ம் அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ போய் உன் வேலை பாரு போ. சரி சரி சரி, உடனே துரத்தாதீங்க.
டேய் சரவணா, நீ எதுக்கும் கவலைப்படாம இருடா. நான் ஏதாவது பண்ணி உங்க ஐயனை சமாதானப்படுத்தி உன்னை கூடி சீக்கிரம் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்டா. நீ கவலைப்படாம இருடா சரவணா.
அது மட்டும் இந்த ஜென்மத்துல நடக்காது. என்ன மயிலாத்தா, என்ன நடக்குது இங்க? ஓஹோ, நான் இல்லாத நேரமா பார்த்து மகனை கூப்பிட்டு வச்சு கொஞ்சிட்டு இருக்கிறியா? இதுதான் பண்ணிட்டு இருக்கிறியா நீ அன்னாடுமே? ஓஹோ, இதுக்குத்தான் என்னை வெளியில போங்க வெளியில போங்கன்னு அன்னாடு துரத்தி விட்டுட்டு இருக்கிறியா நீ?
ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. இன்னைக்கு தேன் பாவமாக நீங்க வந்த, அதுக்குள்ளேயே நீங்க வந்துட்டீங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஆடச்சி தூ, மானம் கட்டவனே, கொஞ்ச நாள் சூடு சோரணை ஏதாவது இருக்குதா இல்லையா? திங்கிற சோத்துல உப்பு போட்டு தானே திங்கிற, அப்புறம் எதுக்குடா இந்த வீட்டு வாசப்படிய மிதிச்ச? முதல்ல இங்கிருந்து போ.
ஐயோ, ஏனுங்கோ வந்ததையும் மிரட்டி விடுறீங்க பையனே. உங்க அவனே இப்பத்தே வந்திருக்கிறேன், இருங்கோ ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு போகட்டுமே. இப்ப என்ன ஆயிர போகுது?
மயிலாத்தா, இதுக்கு மேல ஏதாவது பேசின கண்ணம் பழுத்து போயிரு. முள்ளுங்க மரியாதையா அவனை இங்கிருந்து துரத்தி விடு. இதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கம் வந்தேன் அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என்னதான் பண்ணிட்டு இருக்கிற நீ?
ஐயையோ அம்மா, நீங்க எதுவும் பேசாதீங்க, நான் போயிட்டு வரேம்மா.
கொஞ்ச நாள் சூடு சொரணை ஏதாவது இருந்தது இதுக்கப்புறமா இந்த வீட்டு பக்கமே எட்டி பாத்துறாத. இதுக்கப்புறம் நீ உன்னை இங்க பார்த்த அப்புறம் கொலகாரனா மாறிடுவேன் நானு.
டேய் சரவணா மகனே.
அம்மா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, நான் நல்லா சந்தோஷமா தான் இருக்கேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாம நல்லபடியா சாப்பிட்டு சந்தோஷமா இருங்கம்மா. நான் போயிட்டு வரேங்கம்மா.
டேய் சரவணா.
மயிலாத்தா, என்ன மயிலாத்தா பண்ணிட்டு இருக்கிற? எல்லாம் தெரிஞ்சுதான் பண்றியா நீ? எந்த காரியமெல்லாம் எனக்கு பிடிக்காதோ அதையெல்லாம் நீ பண்ணிட்டே இருக்கிற. இதெல்லாம் நல்லதுக்குள்ள சொல்லிட்ட. இதுக்கப்புறமா அவனை ஏதாவது இந்த வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு ஏதாவது பேசிட்டு இருக்கிறீன்னு எனக்கு தெரிஞ்சது அப்புறம் அவ்வளவுதான்.
ஐயோ கடவுளே, கட்டுனவர் ஒரு பக்கம், பெத்தது ஒரு பக்கம், இப்படி ரெண்டு பக்கம் மாட்டிட்டு முழிக்கிறது என்னையோட முடிஞ்சு போகணும் தெய்வமே.